அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கார்த்திகை மாதம் பிறக்கப் போகுது. கலியுக தெய்வம் சுவாமி ஐயப்பனுக்கு மாலை அணியும் ஐயப்ப பக்தர்களுக்கான ஆடியோ. ஐயப்ப பக்தர்கள் மாலை என்று அணிய வேண்டும், எப்படி அணிய வேண்டும், மாலை அணிந்த பிறகு செய்ய வேண்டியவை என்ன, செய்யக்கூடாதவை என்ன, இந்த ஆடியோவில் உங்களுக்காக தொகுத்து வழங்கியுள்ளேன். ஒவ்வொரு ஆண்டும் இந்த பதிவை நம்ம தருவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு சுவாமி ஐயப்பனுக்கு மாலை அணியும் பக்தர்களுக்கான வழிகாட்டுதல் இந்த ஆடியோவில் வழங்கப்பட்டுள்ளது. கேட்டு பயன்பெறுக. ஓர் அன்பு அறிவிப்பு. டிசம்பர் நான்காம் தேதி உலகத்திலேயே முதல் முறையாக ஸ்ரீசக்கர உபாசனையை வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து ஆடியோ மெசேஜ் மூலமாக தெளிவான தமிழில் தரப்போகின்றேன். பதினோரு நாள் வகுப்பு உங்கள் தலையெழுத்தை மாற்றும் அற்புத ஸ்ரீசக்கர மூல மந்திரம் தமிழில் தரப்போகின்றேன். இந்த உபாசனையில் கலந்துக்க விருப்பம்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கான விளக்கம் வழங்கப்படும். ஐயப்ப பக்தர்கள் இந்த ஆண்டு எத்தனை நாட்கள் விரதம் இருக்கலாம்? ஒரு மண்டலம் விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் அல்லது இருபத்தி நான்கு நாட்கள், அல்லது இன்றைய காலகட்டத்தில் மூன்று நாள் ஏழு நாள் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி மாலை அணிந்து சுவாமி ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு அதன் பிறகு அவங்க விரதத்தை முடிச்சுக்கிறாங்க. அடியனை பொறுத்தளவுக்கு இந்த விஷயத்தில் என்னுடைய ஆலோசனை, நீங்கள் எத்தனை நாள் வேண்டுமானாலும் விரதம் இருங்கள், அது ஒற்றைப்படை கணக்கில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பதினோரு நாள், பதிமூன்று நாள், பதினேழு நாள் அல்லது ஐந்து நாள், அப்படியே ஒற்றைப்படை கணக்கில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது சால சிறந்ததாக இருக்கும். இது முதல் விஷயம். அடுத்தது, ஐயப்பனுக்கு மாலை போடுறதுக்கு துளசி மாலை, ருத்ராட்ச மாலை, சந்தன மாலை, இந்த மாலைகளை பயன்படுத்துங்கள். அது மிகவும் புனிதமானதாக இருக்கும். ஐயப்பனுக்கு மாலை போடுறது யார் கையால் போட்டுக்கலாம்? உங்களுக்குன்னு ஒரு குருசுவாமி இருப்பாங்க, உங்களை வழிநடத்தி சபரி யாத்திரைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு. அந்த குருவின் கைகளால் போட்டுக்கலாம். அல்லது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய பூஜாரி கையில் போட்டுக்கலாம். அல்லது உங்களது தகப்பனார் கையில், தாயார் கையில் கூட நீங்கள் இந்த மாலையை அணிந்து கொள்ளலாம். சரி, ஐயப்பனுக்கு எந்த நாளில் மாலை போடுவது சிறப்பு? பெரும்பாலும் கார்த்திகை முதல் நாள் மாலை போடுவது வழக்கம். அதில் என்னுடைய ஆலோசனை, நீங்கள் எத்தனாம் தேதி வேணால் மாலை போட்டுக்கோங்க. திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த கிழமையில மாலை போட்டிங்கன்னா ரொம்ப உத்தமமாக இருக்கும். திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. மற்ற நாளில் மாலை போடக்கூடாதா அப்படின்னா அந்த மாதிரி நான் சொல்லலை. இந்த நாளில் போடும் பொழுது உங்கள் குடும்பத்திற்கு சுபிட்சம் சேரும் என்பது அடியனுடைய கருத்து. மாலை அணிந்த ஐயப்ப பக்தர்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாங்களா? மாலை அணிந்த ஐயப்ப பக்தர்கள் நெற்றியில் சந்தன திலகம் கண்டிப்பாக இட்டுக்கொள்ள வேண்டும். காலை மாலை நீராடுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீராட வேண்டும். அதே போல படுக்கை, தனி படுக்கையை பயன்படுத்தணும். முடிந்த அளவுக்கு தரையில தான் நீங்க படுக்கணும். தரையில ஒரு பெட்ஷீட், புது பெட்ஷீட் வாங்கி அதை விரித்து நீங்கள் படுக்க வேண்டும். தலையணை வைத்துக் கொள்வதை தவிர்க்க முடியுமான்னு பாருங்க, உங்கள் உடல்நிலையை கருத்தில் கொண்டு. இதனுடைய தாத்பரியம் என்னன்னா, நமது எல்லா விதமான வழக்கமான சுக செயல்பாடுகளை குறைத்து கொண்டு ஐயப்பனின் மீது பக்தியாக ஒரு தவம் மாதிரி நம்ம மாலை போட்டு சுவாமி தரிசனம் பண்ணணும். அதனால தான் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்க சொல்றோம். நீங்கள் காவி நிறம் அல்லது நீல நிறம் அல்லது கருப்பு நிற உடை அணிவது சால சிறந்தது. உங்களுடைய தொழில் நிமித்தமாக நீங்கள் இந்த நிறத்தை உங்கள் உடம்புல இருக்கிற மாதிரி எந்த விதத்தில் வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சைவ உணவு எடுத்துக்கோங்க. அதிக மசாலா பொருட்கள் கலந்த உணவுகளை தவிர்த்துருங்க. தினமும் ஒரு வேளையாவது உணவு சாப்பிடாமல் விரதத்தை மேற்கொள்ளுங்கள். ஐயப்ப பக்தர்கள் தியானத்தில் தினமும் ஒரு ஐந்து நிமிடம் அல்லது பத்து நிமிடம் சுவாமி ஐயப்பனை நினைத்து தியானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கன்னி சுவாமிகள், அதாவது முதல் வருடம் ஐயப்ப கோயிலுக்கு ஐயப்ப மாலை போடுறவங்க உங்க வீட்டில் உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஐயப்ப பூஜை மிக எளிமையாவது செய்ய முயற்சி பண்ணுங்க. உங்களால் அப்படி செய்ய முடியலன்னா கூட ஒரு மூணு பேர்த்துக்கு அன்னதானம் வாங்கி கொடுங்க கன்னி சுவாமிகள். மற்ற சுவாமிகளும் படி சுவாமிகள்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி மற்ற சுவாமிகளும் அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுவாமி ஐயப்பனே அன்னதான பிரியன் தான், சரிங்களா? ஐயப்ப பக்தர்களை பொறுத்தளவுக்கு மதிய பொழுது தூங்குவதை தவிர்ப்பது நல்லது. செருப்பு அணிவதை தவிர்த்து கொள்ளுங்கள். வேலை நிமித்தத்தின் காரணமாக ஷூ அணிஞ்சிட்டு போகணும், செருப்பு போட்டுட்டு தான் அந்த வேலை நான் செஞ்சாகணும் அப்படிங்கிற சூழல் இருக்கும்போது அணிஞ்சுக்கோங்க, ஒன்றும் தவறு இல்லை. மற்ற நேரங்களை அதை தவிர்த்து விடுங்கள். மாதவிலக்கான பெண்களை தொடக்கூடாது. அவர்கள் கையால எந்த ஒரு உணவோ தண்ணீரோ வாங்கி பருகக்கூடாது. இதில் என்னோட ஆலோசனை என்னன்னா, முடிந்த அளவுக்கு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு நீங்கள் மாலை அணியும் தேதியை தீர்மானித்துக் கொள்வது நல்லது. முன்னொரு காலத்துலாம் பெண்கள் மாதவிலக்கு ஆயிட்டாங்கன்னா ஐயப்ப பக்தர்கள் வீட்டிலேயே இருக்க மாட்டாங்க, அருகில் இருக்கும் கோவிலில் போய் தங்கிடுவாங்க, வீட்டுக்கே வரமாட்டாங்க. இந்த காலத்தில் அப்படிலாம் செய்யறதுக்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு. எனவே ஒரே வீட்டில் இருந்துக்கோங்க. மாதவிலக்கு சமயத்தில் அவங்க கையால் எதுவும் வாங்கி சாப்பிடாதீங்க, அவங்கள தொடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஐயப்பன் நினைவாகவே இருங்க. போதை வஸ்துக்களை, அதாவது போதை ஊட்டும் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. ஒரு சிலர், எனக்கு தெரிந்தே ஒரு சிலர் புகைப்பிடிக்கிறாங்க ஐயப்பன் ஐயப்பனுக்கு மாலை போட்டுட்டு. மகா தவறு. போதை வஸ்துக்களை தவிர்க்கணும். நான் இந்த ஆடியோல முன்னாலே சொன்னேன் இல்லைங்களா, உங்களது அன்றாட உங்களுக்கு சுகம் தரும் செயல்பாடுகள் அனைத்தையும் நிறுத்திவிட்டு ஐயனுக்காக தவமிருந்து நீங்கள் தரிசனம் பார்க்கணும். அப்பதான் முழுமையான பலன்கள் கிடைக்கும். ஐயப்ப பக்தர்கள் கோபப்படுவதை தவிர்க்க வேண்டும். தகாத வார்த்தைகள் பேசுவதை தவிர்க்க வேண்டும். வீண் வம்பு வாக்குவாதங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். வெளி மனிதர்கள் யார்கிட்டையும் சரி அன்பா பேசுங்க, யார்கிட்டையும் கோவப்படாதீங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்கள்ட்டையும் அன்பா பேசணும். யாரை பார்த்தாலும் அவர்களை நீங்கள் சுவாமி ஐயப்பனா தான் நினைக்கணும். வேறு எந்த விதமான தீய எண்ணங்களும் உங்கள் மனதில் வரக்கூடாது.
சரிங்களா? இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். சுவாமி ஐயப்பனின் அருள் உங்கள் அத்துணை பேருக்கும் கிடைக்கட்டும். ஐயப்ப மாலை அணிஞ்சிருக்கவங்க ஐயப்ப மாலை அணிந்து சபரிமலைக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு மீண்டும் வீட்டுக்கு வர வரைக்கும் மன தூய்மையை கடைபிடிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியங்க. நீங்கள் உங்களுக்கே அறியாமல் ஒரு சில தவறுகள் செஞ்சுட்டா கூட உங்களது மனம் தூய்மையாக இருக்கணும். மன தூய்மைனா என்ன? எந்த தீய எண்ணமும் வரக்கூடாது, யார் மீதும் கோவப்படக்கூடாது, யார் மீதும் தேவையற்ற பொறாமை குணங்கள் வரக்கூடாது. முழு பக்தியோடு ஐயனின் நினைவாகவே இருக்க வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியம். மன தூய்மை தான் ஐயனுக்கு நீங்கள் செய்யும் அற்புதமான சரணாகதி என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு இந்த கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக உணவு தானம் செய்ய போகின்றோம். இந்த உணவு தானத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க நீங்க இந்த வருடம் சுவாமி ஐயப்பனுக்கு மாலை அணிந்து சபரி யாத்திரை போறீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிந்து கொள்கின்றேன். உங்களது பெயர், எந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லுங்க, போதுமானது. ஒரு அருமையான அறிவிப்பு. ஜனவரி மாதம் நான்காம் தேதி பல ஆண்டுகளுக்கு பிறகு நேரடியாக சிவநாதம் என்ற ஒரு அற்புதமான நேரடி பயிற்சியை நடத்த போகிறோம். திண்டுக்கல் மாவட்டம் பழனிமலை அடிவாரத்தில் இந்த பயிற்சி நடைபெறுகின்றது. சிவநாதம், உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு இங்கே. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம், அதை எவ்வாறு தீர்ப்பது, அதை சிவத்தன்மையுடன் உங்களுக்கு கற்றுத்தரப் போகின்றேன். அடியேன் அதை பல லட்சம் பேருக்கு கற்றுக் கொடுத்து அதன் மூலமாக வெற்றியை பலர் அனுபவித்த அந்த அற்புதமான ஆன்மீக ரகசியத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அன்று பயிற்சியில் கலந்துக்கும் அத்தனை பேருக்கும் ஸ்பரிச தீட்சை தரப்போகின்றேன். நேரடி பயிற்சி. இந்த பயிற்சியில் கலந்துக்க விருப்பம்னா டிஸ்பிளேல பாருங்க, என்னுடைய விளக்கம் கொடுத்துருக்கேன். அங்கே வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கோங்க. தனிநபர் வரலாம், குடும்பத்தோடு வருவதாக இருந்தாலும் வரலாம். விளக்கம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் வளரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.